விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ இப்போ கிட்டத்தட்ட வந்து ஆடி மாதம் வரப்போகுது. இப்போ ஜூலை மாதத்துலேயே ஜூன் ஜூலைலேயே என்ன வெரைட்டி சோளம் ஊனலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதத்துக்கே விவசாயிகள் நிறையா பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஓகே, என்ன வெரைட்டி இந்த சீசனுக்கு ஊனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு கம்பெனிலையுமே எத்தனை ரகங்கள் இருக்குது, அதில் எந்த ரகங்கள் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட அடுத்த வீடியோவில் இந்த ஒரு ஏழு எட்டு விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஊன்னா கண்டிப்பாக வந்து ஹை ஈல்டு நீங்கள் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஏழு எட்டு வெரைட்டியை நான் என்னுடைய அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கம்பெனி, இப்போ mayco அப்படின்னா மைக்கோவில் எந்தெந்த வெரைட்டி இருக்குது, அதில் எந்த வெரைட்டி இந்த சீசனுக்கு செட் ஆகும் அப்படிங்கிற எல்லாத்தையும் கிளியராக பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறையா விவசாயிகள் தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமாக மக்காசோளம் ஊனக்கூடிய விவசாயிகள், புதுசாக மக்காசோளம் பயிரிட ஆரம்பிக்கிற விவசாயிகளுக்கு தெரியட்டும். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் ரிக்வெஸ்ட் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ மக்காசோளம் விதை அப்படின்னாவே புதுசாக விவசாயிகளுக்கும் சரி, காலங்காலமாக மக்காசோளம் பயிரிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் சரி சொல்லக்கூடிய ஒரே வெரைட்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா mayco என்கே அப்படி தான் சொல்லுவாங்க. அதுலேயும் இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே mayco mayco அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். ஓகேவா? அப்போ அந்த mayco அவ்வளோ போயிட்டோம் அப்படின்னா மைக்கோவில் மூணு வெரைட்டிஸ் ரொம்ப ஃபேமஸ். அதில் ஒரு வெரைட்டி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், நாற்பது அறுபது, நாற்பது அறுபத்தி நாலு, நாற்பது அறுபத்தஞ்சு. ஓகேங்களா? இந்த மூணு வெரைட்டி தான் mayco அப்படின்னா தெரியும். குறிப்பாக mayco அப்படின்னா நாற்பது அறுபது எல்லா விவசாயிகளுக்குமே தெரியும். இப்போ நம்ம நாற்பது அறுபது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் வந்து சாயறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். மழை அதிகமாக பெஞ்சிச்சு அப்படின்னா சாஞ்சு போயிடும் நாற்பது அறுபது. இப்போ நாற்பது அறுபத்தஞ்சு நம்ம ஊன்றோம் அப்படின்னா மழை காலங்களில் சாயாது. நாற்பது அறுபத்தி நாலு சம்டைம்ஸ் சாஞ்சிருது, அதாவது தட்டெல்லாம் சரியாக மொத்தமாக வந்துச்சு அப்படின்னா சாயாது இருக்குது. லைட்டாக கொஞ்சம் தண்ணி பிரச்சனைகள் ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னாலும் சாஞ்சு போயிடுது. அப்போ இப்போ மழை பெய்யல, மீடியமான மழை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மைக்கோவில் நாற்பது அறுபது பயிரிடலாம். மழை இந்த வருஷம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ப்ரிடிக்ஷன் இருக்குது, இல்லை தண்ணி தேங்கக்கூடிய வயல்கள் அப்படின்னா நீங்கள் வந்து நாற்பது அறுபத்தஞ்சு பயன்படுத்துனீங்க அப்படின்னா சாயாது, அழுகல் நோயெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக வரும். ஓகேங்களா? ஈல்டை பொறுத்த வரைக்கும் நாற்பது அறுபது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டு நாற்பது மூட்டை சொல்லலாம். அதுவே நாற்பது அறுபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் நாற்பது டு நாற்பத்தி மூணு மூட்டை நாற்பது அறுபத்தஞ்சில் வரும். நாற்பது அறுபத்தி நாலு நாற்பது மூட்டை தான். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கர் பன்னெண்டு குழிக்கான ஒரு ஈல்டை தான் நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக நம்ம என்கே, என்கே தான் அதற்கப்புறம் பெரும்பாலும் பேசக்கூடிய ஒரு வெரைட்டி. என்கே அப்படின்னு சொல்லி போனோம்னா அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு ப்ளஸ் இருக்குது, அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ்ஸு, அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ். என்னடா எல்லாத்துலேயுமே ப்ளஸ் சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து புழுக்களோட தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ப்ளஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சில கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் அதை சொல்கிறோம். லாஸ்ட் சீசனுக்கு போன வருஷம் இந்த டைம்லேயே கூட பார்த்தீங்கன்னா அதிகமாக விற்பனையான ஒரு விதை அப்படின்னா அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு ப்ளஸ் தான் ரொம்ப அதிகமாக விற்பனை ஆனது. பட் செகண்ட் பீட் அந்த ஒரு நாற்பது ஊனி ஒரு நாற்பது ஐம்பது நாட்களில் ஏன்டா அந்த அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டை நம்ம ஊனணும், அப்போ அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு ப்ளஸ்ஸை ஊனணும் அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னென்னா வெள்ளை நோய் அதிகமாக வந்துருச்சு, டப்புன்னு சாஞ்சு போயிடுது, இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது. அதனால் ரெண்டாவது சீசனில் அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு ப்ளஸ்ஸை நிறைய விவசாயிகள் தவிர்த்துட்டாங்க. இந்த சீசனுக்கும் நான் அதே தான் சொல்கிறேன். நீங்கள் அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு ப்ளஸ்ஸுக்கு போகிறதுக்கு பதிலாக அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ்லேயே நீங்கள் நின்றலாம். சப்போஸ் மழை அதிகமாக பெஞ்சு மறுபடியும் வெள்ளை நோய் வந்து சாஞ்சி வேஸ்ட் ஆகிறத விட நம்ம அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ் பக்கம் போயிட்டோம் அப்படின்னா சேஃப் ஹேண்டில் நாற்பது மூட்டை நம்ம எடுத்துடலாம். அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு வந்து ஹை ஈல்டு எனக்கு தெரிஞ்சு நாற்பத்தஞ்சு மூட்டை. இல்லைப்பா நான் ரிஸ்க் எடுக்கிறேன், என்னதெல்லாம் தண்ணியெலாம் நிற்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு ப்ளஸ்ஸே உணலாம். அது வந்து நாற்பத்தஞ்சு மூட்டை ஈல்டு கண்டிப்பாக கொடுக்கும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா. அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ் நாற்பது மூட்டை கொடுக்கும். அறுபத்தஞ்சு நாற்பது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஒரு முப்பத்தி அஞ்சு டு நாற்பது மூட்டைக்குள்ளே ஈல்டு ஆவரேஜாக வரும். ஓகேங்களா? இது வந்து என்கேவு. அதற்கப்புறம் அப்படின்னு சொல்லி பார்த்தா தானியா dhannya seeds Tata கம்பெனியில் இருக்கக்கூடிய அந்த தானியா டா டாடா ராலிஸ் தானியா வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு ஒரு வெரைட்டி, தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது ஒரு variety, nine three double five இன்னொரு வெரைட்டி. இந்த மூணு வெரைட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலராக போயிட்டு இருக்கக்கூடியது. நம்ம ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைவாசல், சேலம், கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம், இந்தாண்ட வாழப்பாடி, இந்த பெரம்பலூர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தானியாவில் வரக்கூடிய nine three seven five, nine double three nine use பண்ணுவாங்க. ஒரு சில பகுதிகளில் nine three double five use பண்ணிகிட்டு இருக்காங்க. நைன் த்ரீ செவன் ஃபைவ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பியூர்டு வாட்டர், கண்டிப்பாக தண்ணி இருந்தே ஆகணும். நைன் டபுள் த்ரீ நைன் வந்து பார்த்தீங்கன்னா மாணவரைக்கும் பயன்படுத்தலாம், தண்ணீருக்கும் பயன்படுத்திக்கலாம். நைன் த்ரீ டபுள் ஃபைவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே தான். நைன் த்ரீ செவன் ஃபைவ் நான் பர்சனலாக நிறையா யூஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஒன்பது டு நாற்பது மூட்டை வரைக்கும் ஈல்டு எடுக்கலாம். நைன் டபுள் த்ரீ நைன் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக நாற்பத்தஞ்சு மூட்டை ஈல்டு எடுக்கலாம், ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் இருந்தால். கம்பெனிக்காரங்க சொல்கிறதே நாற்பது மூட்டை தான் சொல்கிறாங்க, பட் நான் வந்து நாற்பத்தஞ்சு மூட்டை ஆல்ரெடி எடுத்துருக்கேன். ஓகேங்களா? நைன் த்ரீ டபுள் ஃபைவ் நான் பர்சனலாக ஊனது கிடையாது. பட் ஊன விவசாயிகள் சொல்கிறது என்னன்னா நம்ம முப்பத்தஞ்சு டு நாற்பது மூட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மானாவாரிக்கு நீங்கள் நல்லா தண்ணி கட்டி மெயின்டைன் பண்ணீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு மூட்டை எடுக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து நைன் டபுள் த்ரீ நைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு வருது இல்லையா, அதில் வர மாதிரியான அந்த வெள்ளை நோய் வர்றது, அதாவது பார்த்தீங்கன்னா தட்டெல்லாம் சாஞ்சி கருகா போன மாதிரி வருது இல்லைங்களா, அது மாதிரியான ஒரு நோயை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெசிஸ்டன்ஸ் பண்ணி அதை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. லாஸ்ட்டு பிட்டு ஒன்றப்போ அதை நம்ம கண்கூடாகவும் பார்த்தோம், நல்ல ரிசல்ட்ஸ் இருந்துச்சு. அடுத்ததாக வந்து அட்வன்டா. அட்வன்டா அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று லைட்டு தெரியும், எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று சொல்லுவாங்க, எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று இந்த வெரைட்டி எல்லாம் அட்வன்டாவில் இருக்குது.
போன தடவை நம்ம வந்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று லைட் ஊனியிருந்தோம். ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு மூட்டை அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் வந்திருந்தது. ஓகேங்களா? ஆனால் இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த என்கே அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு ப்ளஸில் வர மாதிரியான அந்த வெள்ளையாக வர்றது, குருத்தில் வந்து காஞ்சி போகிறது, அப்படியே போட்ட பாதியாக வந்து சப்புன்னு சப்பி போகிறது, இதுமாரியான பிரச்சனைகள் எல்லாமே அட்வான்டாவில் இருந்துச்சு. எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று லைட்டில் இருந்துச்சு. ஓகேங்களா? அது எழுநூற்றி ஐம்பத்தொம்போது ஊன்னவங்களுக்கும் இருந்துச்சு, எழுநூற்றி நாற்பத்தொன்று ஊன்னவங்களுக்கும் வந்து ரொம்ப சப்ப சப்பையாக போட்டால் வந்துச்சு. ஸோ அட்வான்டாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த வெரைட்டி இந்த சீசனுக்கு போனால் நல்லா இருக்கும்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று லைட் ஊனலாம், அப்படி இல்லைன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஊனலாம். இந்த ரெண்டு வெரைட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களுக்கு நல்லா சூட்டபிளானது. அந்த ஈல்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் எடுக்க முடியும். முப்பத்தெட்டு டு நாற்பத்தி ரெண்டு மூட்டை கன்ஃபார்மாக எடுக்க முடியும் அட்வான்டாவில். ஓகேங்களா? அப்படியே அடுத்தது வந்தோம் அப்படின்னா நம்ம ரெகுலராக ஊனக்கூடிய ஆடி சீட்ஸ். ஆடி சீட்ஸ் வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல, நம்ம சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு தெரியும். Aadi double four double five வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஈல்டு குறைய சொல்ல மாட்டேன், நாற்பத்தி ரெண்டு மூட்டை வரைக்கும் எடுக்கலாம். முப்பத்தி எட்டு டு நாற்பத்தி ரெண்டு மூட்டை வரைக்கும் ஆடி டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ்ல எடுக்கலாம். ரிச்சி ஆர்சிஹெச் இருக்கு இல்லையா, டபுள் ஃபோர் ஃபைவ், இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு மூட்டை சாலிடாக சொல்கிறாங்க. கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் நம்ம இந்த சீசன் ஊனி இருந்ததில் கூடமே நமக்கு சிக்ஸ் டபுள் ஒன் ஜீரோ என்கேல ஒரு வெரைட்டி ஊனியிருந்தோம், அண்டு நாற்பது அறுபது ஊனியிருந்தோம், கூட ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் ஃபைவ் ஊனியிருந்தோம். டோட்டலாக ஆவரேஜ் பண்ணி பார்க்குறப்ப ஆர்சிஹெச் டபுள் ஃபோர் ஃபைவ் மட்டுமே மூன்றரை மூட்டை ஒரு குழிக்கு கொடுத்து கொஞ்சம் காப்பாற்றி விட்டுது நம்மளை. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப அதுவுமே வந்து ஒரு ஹை ஈல்டு, நாற்பது மூட்டைக்கு மேலே கன்ஃபார்மாக எடுத்துட முடியும். ட்ரிபிள் சிக்ஸ் நைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரம்பலூர் சைடில் அதிகமாக விவசாயிகள் ஊனிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இது வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அதெல்லாம் பயன்படுத்தி பார்த்துட்டோம். அப்போ நான் பயன்படுத்தினப்ப ஈல்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மூட்டையே என்னமோ நான் பயன்படுத்தினப்ப எடுத்திருந்தேன். அவங்க கம்பெனிக்காரங்க சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு மூட்டை தான் சொல்கிறாங்க. பட் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக நாற்பது மூட்டை வந்துடுது ஆடி சீட்ஸை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி சீட்ஸ். காவேரியில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ட்ரிபிள் த்ரீ வந்து நிறையா விவசாயிகள் கேட்குறாங்க, இது எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லி. எயிட் ட்ரிபிள் த்ரீயை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு டு நாற்பத்தி மூணு மூட்டை வரைக்கும் அசால்ட்டாக எடுக்கலாம். ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு எல்லா கண்டிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்குபை பண்ணி தான் வருது. ஓகேங்களா? அதுல இன்னொரு வெரைட்டி இருக்குது, எயிட் த்ரீ டபுள் டூன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அந்த வெரைட்டி வந்து முப்பத்தஞ்சு டு முப்பத்தி எட்டு மூட்டை எடுக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்து சிபி சீட்ஸ். சிபி சீட்ஸை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஓகேங்களா? இது வந்து ஆவரேஜாக ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது மூட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிகெல்ப். டிகெல்பில் nine one double three nine one double three வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு மூட்டை மேக்ஸிமம் நம்ம ஏரியாவில் எடுத்திருக்காங்க. சேலம் தலைவாசல் இந்த ஏரியாக்களில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க ஒரு வெரைட்டிலும் அப்படிங்கிறதையும் கீழே பின் பண்ணுங்கள். அது இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பயனர் பயனியர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் நான் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். அது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்னு சொல்லி தெரியல. நானும் பர்சனலாக அதை யூஸ் பண்ணி பார்த்ததும் இல்லை.
பயனீர் வந்து பெருசாக ஈல்டு கொடுத்த மாதிரி தெரியல. போன வருஷம் எங்கள் ஊரில் கூட டெமோ கொடுத்துருந்தாங்க. டெமோவும் ஒன்றும் அந்தளவுக்கு ஈல்டு கொடுத்த மாதிரி தெரியல. ஒரு முப்பது மூட்டையோ முப்பத்தி மூணு மூட்டையோ தான் வந்துச்சு ஒரு ஏக்கருக்கு. அதெல்லாம் உங்களோட மெயின்டெனன்ஸ் சரியில்லையா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல, முடிஞ்சிச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் புதுசாக ஒரு சில வெரைட்டிஸ் வந்து விவசாயிகள்கிட்ட பெரும் ஈர்ப்பு எடுத்திருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த நம்ம மஞ்சினியாக இருக்கட்டும், தலைவாசலுக்கு அந்தாண்ட ஒரு சில பகுதிகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேர் ஏதோ நவபாரத் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி வந்து ரொம்ப பாப்புலராக ரீச் ஆகிக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு மூட்டைக்கு பக்கமாக அந்த நவபாரத் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கோம். அதுலேயும் குறிப்பாக நவபாரத் எவரெஸ்ட் அப்படிங்கிறது பயங்கர பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது, ஈல்டு அதிகமாக இருக்குங்கிறாங்க. அதில் நவபாரத் எவரெஸ்ட் ஒன்று, நவபாரத் ட்ரிபிள் ஒன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு வெரைட்டியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈல்டு கொடுக்குதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜியோ ஜியோ ஹண்ட்ரட் வந்து நல்லா ஈல்டு கொடுக்குது. அவ்வளோதான், வேறு எதுவும் பெருசாக இந்த சீசனுக்கு இல்லை.